<laughs> வணக்கம் பிள்ளைகள், நான் தான் அரோகரா ஐயாத்துரை ஆமைக்கியம். எங்கே நேரங்களும் கிடைக்கிற இல்லை, குளிர்கள் மழைகள் காத்தண்டா இப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் மாற்றங்கள் தானே. எல்லா மாற்றம் இயற்கை மாற்றம் மட்டுமில்லை, மக்களும் நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறது இயல்பு தானே. எல்லாருக்கும் வந்து குடும்பங்களில் வாழ்க்கைகளில் ஒரு மாற்றங்கள் இயற்கைகள் ஏற்படுறது, அது அவையில சுய விருப்பங்களில் அவை அவைகள் தான் முடிவெடுக்கணும். ஆனால் இப்போ எங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், நானும் ஏதாவது விஷயங்களை சொல்லணும், இல்லாட்டி நமக்கு என்னென்னு பேசாமல் இருக்கிறது. கொஞ்ச நாளாக நான் பேசாமல் இருந்துட்டேன். எனக்கு என்னதுங்கன்னா, நேற்று ஒரு செய்தி ஒன்று டெலிஃபோனில் எனக்கு தெரிஞ்ச ஒருவர் ஃபோன் பண்ணார். அப்போ இப்படி வணக்கத்தை சொல்லிக்கிள்ளி என்ன மாதிரி என்று சொல்லி விஷயத்தை கேட்டால், மச்சான் உனக்கு தெரியுமா, லண்டனில் ஒரு புள்ளை உண்டு, நாலு புள்ளையோட டிவோர்ஸ் பண்ணி போட்டு மச்சான், புருஷனோட இல்லையா அவன் சொல்கிறான். நாலு புள்ளை புருஷனோட இல்லை, நான் ஒரு லைஃப் பார்ட்னரை தேடுறேன்னு சொல்கிறாவாம். இதுவரை என்ன மச்சான் இப்படின்னு சொல்லி ஒரு பெட்டுஷா தூக்கி பிடிச்சி கதைக்கிறார். நான் இது என்ன இந்த விஷயத்தின் சாராம்சத்தை முதல் விளங்கி கொள்ளணும். அது இது முதலாவது யாருடையோ விஷயம். ரெண்டாவது, அது அவை சொந்தமாக வந்து அவைகளுக்குரிய முடிவெடுக்கிறதுக்கான அவைக்கான சுதந்திரம் இருக்குது. இவைகளுக்கு நாங்கள் ஒரு சொட்டு அழுததுக்கு கண்ணீரை துடைச்சதும் இல்லை, கஷ்டப்பட்டிருக்க அஞ்சியம் கொடுத்ததும் இல்லை, நாங்கள் கூப்பிட்டு லண்டனுக்கு விட்டதும் கிடையாது. அந்த பிள்ளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் கல்யாணம் முடிச்சு நாலு பிள்ளைகளை பெற்று இருந்திருக்கு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து அவைக்கு வாழ இயலாதண்டு போய்க்கல. அப்போ என்ன நெருக்கப்பட்டு அழுது கொண்டு துன்பப்பட்டு கொண்டு இட்டிருந்து பின்ன வர்றதே. அப்போ அவவும் அவையும் கதைச்சு பேசி புருஷனும் அவவும் முடிவெடுத்துருப்பேன், நாங்கள் பிரிஞ்சிட்டு போவோம்ப்பா, பிள்ளைகளும் பிறந்துட்டு எடுத்துருப்பேன். அது அவரே பிரச்சனை. அப்போ அவர் போயிருப்பார். அவரும் ஐக்கிய ராஜ்யத்தில் வாழ்கிறவ அங்கே வெளிநாடுகளில் பல எல்லா நாட்டுக்காரரும் இப்படியான முடிவுகள் எடுக்கிறது இருக்குது. அப்போ அவ வந்து தன் விருப்பப்படி வந்து பிள்ளைகளோட வாழ்ந்து கொண்டு வாரா வந்து. இப்போ அது இவளுக்கு விளங்குற இல்லை. இப்போ பிள்ளைகளை நாங்கள் பேத்து பிள்ளைகளோட இருக்கேக்கில்ல. இவன் நினைக்கிறது வந்து நாலு பிள்ளை இருந்தால் நாலு பிள்ளையும் பிற்காலத்தில் நூறு நூறு போட்டு எங்களுக்கு காசு வந்து எங்களை வாழ வைக்கும், அல்லது அவை வந்து தங்களோட வேலையை விட்டுட்டு எங்களை பாப்பினின்னு சொல்லி அதெல்லாம் நடக்காது. ஆனால் அது குறையா சொல்ல இல்லை. ஏனென்றால் பிள்ளைகளுக்கு இங்கே நேரம் கிடைக்கிற இல்லை. அவையில் கல்யாணம் கட்டினா வேறு பிள்ளைகள் அவையில வாழ்க்கை நேரம் இல்லை. மற்றது பணம் உண்மையில் வெளிநாடுகளில் வாழ்கிற ஆட்களுக்கு, நானும் பிரான்ஸில் இருந்த நான் பத்தாது. அதுகள் கார், வாகனம், கட்டுக்காசு, வீட்டு கட்டுக்காசு, வரி கட்டுறது, காருக்கு டயர் காற்று போகும், பெட்ரோல் அடிக்கணும், மற்ற உறவுகளுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி எல்லா குடும்பங்கள்லையும் எல்லாருக்கும் அந்த பங்களிப்பு இருக்குது. அப்போ இப்படியான வேளையில் அந்த பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு உதவி செய்து பாப்பினேன்றது எதிர்பார்க்கக்கூடாது. தந்த சந்தோஷம் திரட்டி கோவிக்கக்கூடாது. மற்றது அங்கே இருக்கிறவைக்கு உண்மையில் ஒரு கொடுப்பனை ஒன்று இருக்குது, பென்ஷனு ஏதோ ஒன்று இருக்குது, சில இலங்கையிலையும் இருக்குது தானே. அப்போ அந்த பிள்ளை 4 பிள்ளைகள் கூட அவன் வசித்து வரேன்னு சொல்கிறான், கணவனை விவாகரத்து செய்தான்னு சொல்கிறான். இப்போ அவ துணையா வந்து தனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் தேடுறான். இவ்வளவும் தெளிவாக தானே கதைக்கிறான். உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? அந்த பிள்ளை வந்து பிள்ளைகளோட இருக்கிறான்டா பிள்ளைகளோட கதைச்சு முடிவெடுத்திருப்பா. பிள்ளைகளை நீங்கள் கட்டி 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 தனியாக போனால் பிற்காலத்தில் நான் தனிச்சு போயிடுவேன். ஈவேரா பெரியார் கல்யாணம் கட்டையக்குள்ள அதோட உதாரணம் பார்த்தா சொல்லணும். எத்தனை வயசு தெரியுமே? அப்போ அவர் ஒரு உதாரணமாக வந்து அதாவது அறிவுபூர்வமானவர்கள் கூறினது வந்து அதாவது துணை ஒன்று தேவை. கடைசி காலங்களில் எல்லாருக்கும் ஒரு துணை தேவை. அது வந்து நாங்கள் எங்களுடைய பசிக்காக அல்ல சொல்லுவாங்க, உலகத்திலேயே பசியில் கொடுமையான பசி உடற்பசியாம். அப்படி ஒரு உண்மையான விஷயங்கள் இருக்கலாம், அப்படி நடைமுறைகளில் இருக்கலாம், இல்லா விடலாம். ஆனால் எல்லாரும் வந்து அதுக்காகத்தான் வாழ்க்கை இல்லை, ஒரு துணை வேணும் கடைசி காலத்தில். பிள்ளைகள் எல்லாம் திக்கு திக்க தங்களோட வாழ்க்கைக்குள்ள போனால் நாங்கள் என்ன செய்யறது? அப்போ அந்த பிள்ளை ஒழுங்காக தானே கேட்குது, லைஃப் பார்ட்னர் வேணுமெண்டு விரும்பினாங்கள். நீங்கள் யாராவது அவ மாதிரி குழந்தைகள் இதோட விட்டு போட்டு மனைவியை வேறு செய்கிற ஆம்பளைகள் இருக்கலாம், அல்லது தேடிக்கொண்டிருப்பீங்க கொள்ள. இது இந்த சமூக ஊடகங்களில் இந்த தகவல் தானே வந்து கொண்டிருக்கு, டிக்டாக்கோ யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ என்னென்றாலும். அப்போ அதன்படி வந்து அந்த பிள்ளை தனக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்குது. அதனால அவருக்கு கன பேர் தொடர்புகள் இருக்கலாம், சில பேர் கேலி பண்ணின கிண்டல் பண்ணினேன்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே எங்கட வாழ்க்கையை நாங்கள் தான் முடிவு எடுக்கணும். எங்கட வாழ்க்கையை பிறர் முடிவெடுத்தால் நாங்கள பேர் நாங்கள் நாங்களாக இருக்கணும். உண்மை அது நினைச்சுக்கொள்ளுங்க. துன்பங்கள் துயரங்களை எல்லாம் தாண்டாமல் எங்கட தேசத்தில் மட்டுமில்லை புலம்பெயர்ந்த நாடுகள்லையும் கஷ்டப்பட்டு கொண்டாந்து இருக்கிறோம். அவரவர்களோட வாழ்க்கையில வந்து நீங்கள் தலையை ஓட்டி நுழைக்காதீங்க. உங்களுக்கு பின்னுக்கே உங்களோட முதுகுல இருக்கிற ஊத்தையை முத கழுவ பாருங்க, அதை கண்ணாடியில் பாருங்க, அது உங்களுக்கு கண்ணுக்கும் தெரியாதா முதுகில் இருக்கிறது. அப்படி நிறைய இருக்குது. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். எனக்கு சரியா கவலையாக போயிட்டுது. அந்த பிள்ளை எனக்கு ஒரு மகளாக இருந்தால் அவட இடத்துல இருந்து நான் பார்த்தேன், அவவுக்குரிய துயரம் அவவுக்கு தான் தெரியும். பிள்ளைகள் ஒப்புதல் கொடுத்துருக்கினேன், அரசாங்கம் சட்டம் விவகாரத்தை கொடுத்துருக்கு. அவ சுதந்திரமா இருக்கிறா, அவ தன் விஷயத்தை கேட்கிறா, நான் ஒரு துணைவரை தேடுறேன்னு சொல்லி.
அப்ப தயவு செய்து இதுல என்ன இருக்குது கொஞ்சம் யோசிங்கோ. தேவையில்லாம வந்து குழப்பங்களை விளைவிக்காதீங்கோ. இருக்கிற காலத்தில் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எங்களுடைய சமூகத்தில் எங்களுக்கு விளங்கும். ஆனால் ஒற்றுமை இல்லாட்டிலும் பிரச்சனை இல்லாமல் இருப்போம். பிள்ளைகள் இந்த கொஞ்சம் கதைச்சிட்டே நான் கவலையாக போயிட்டு இது அந்த பிள்ளையண்டா எங்கட பிள்ளைகள் எங்கட நண்பர்கள் உறவுகள் நிறைய இருக்கிறது என் மனசில் வந்துட்டு. சரி பிள்ளைகள், நான் பிறகு இன்னொரு விஷயத்துலையும் வாரேன். ஓம், அப்போ நான் விரட்டு. ஓம், <laughs> நான் தான் அரோகரா ஐயாத்துரை. வணக்கம் பிள்ளைகள்.